வணக்கம் அன்பர்களே, welcome to my channel anudinam panam. என் பேர் S Tirumanikannan. நான் ஒரு பணவள ஆலோசகர். நம்ம சேனலில் பணத்தை பற்றி தான் நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறது பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தஞ்சு. பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தஞ்சு என்னன்னா, create a positive mindset around money. அதாவது என்னென்னா, பணத்தை சுற்றி வந்து ஒரு நேர்மறை எண்ணங்களை வந்து உருவாக்குறது. அதாவது நம்ம ஆள் மனசில் நிறைய வந்து பணத்துக்கான நெகட்டிவ் பதிவுகள், அதாவது நெகட்டிவ் பதிவுகள்னு சொல்லும்போது பணத்துக்கான எதிர்மறை எண்ணங்கள் வந்து நமக்கு தேங்கி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்பவுமே வந்து பணத்தை பற்றி நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட், அதாவது நேர்மறை எண்ணங்களை கொண்டு இருந்தீங்க அப்படின்னா பணத்தை வந்து அதிக அளவில் வந்து அட்ராக்ட் பண்ண முடியும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஒரு விஷயத்தை பிடிச்சி அந்த விஷயத்தை நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அது உங்களுக்கு வந்து சேரும். இதே வந்து உங்களுக்கு ஒரு வேண்டாமல் ஒரு விஷயத்த யோசிச்சிங்கன்னா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப தவறாகவே முடியும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயமா நீங்கள் பணத்தை வந்து மாற்றும் போது தான் உங்களுக்கு பணம் வந்து அதிக அளவில் வந்து ஈர்க்க முடியும். ஏன்னா பணத்தை சுற்றி ஒரு நேர்மறை எண்ணங்கள் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் நேர்மறையான ஆட்க ஆட்களை மீட் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்கள் வியாபாரமும் வந்து அழகாக பெருகும். நீங்களும் வந்து ஒரு சிறப்பாக வந்து நிறைய விஷயங்களை பண்ண முடியும். அது மூலிமா நீங்கள் பணத்தை வந்து அதிக அளவில் வந்து ஈர்க்க முடியும். பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா எப்பவுமே வந்து நேர்மறை எண்ணத்தோடு நீங்கள் இருக்கணும். பணத்தை சுற்றி ஒரு நேர்மறை எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பணத்தை வந்து அதிக அளவில் ஈர்க்க முடியும். இதுதான் பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தஞ்சு. பண ஈர்ப்பு விதி எண் முப்பத்தாறு அடுத்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் S Tirumanikannan, பணவள ஆலோசகர்.